Hi friends, good evening. இது 500 ரூபாய் note, happy birthday note, serial number 6HW 191066. இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களாகவும் இருக்கலாம் அல்லது உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம். இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய பிறந்த நாள் தேதியில் உள்ள நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். இந்த மாதிரி நோட்டு உங்களிடமும் இருந்தால் நீங்கள் coinbazaar.comஇல் நோட்டு அல்லது காயினு இதெல்லாம் வாங்கலாம், விற்கலாம். அந்த மாதிரி உங்களிடமும் இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து happy birthday note video போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால் தவறாமல் ARP coin சேனலை தவறாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணவும். Thank you.